வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 14 சனிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. நேற்றைக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் மழை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகபட்சமாக 6 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில். டெல்டா மாவட்டங்களில் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்ச மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. பரவலான மழை டெல்டாவில் ஒரு சில இடங்களில் ஒதுக்கி இருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை ஒதுக்கி இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான இடங்களில் டெல்டாவில் மழை. நேற்றைக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி பெரும்பாலான மாவட்டங்களில் மழை இருக்குது, பல மாவட்டங்களை ஒதுக்கியும் இருக்கு. இந்த நிலையில் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சியோட அமைப்பு எப்படி இருக்கிறது, காற்று குவிதல் எங்கே இருக்கிறது, பருவமழை இடிமழை எங்கே பொழிய போகிறது, இன்றைக்கு வரக்கூடிய நாட்கள் வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நாம் ஏற்கனவே சொன்னதுதான், இரண்டு வேறு காற்று சுழற்சிகள், இருவேறு காற்று சுழற்சிகள். ஆந்திர பிரதேசம் வளிமண்டலத்தில் இருந்து தெலுங்கானா வளிமண்டலம் வழியாக மகாராஷ்டிரா வளிமண்டலத்தை அடைந்திருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி மகாராஷ்டிராவின் மும்பை மற்றும் கோவா இடைப்பட்ட பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது. இது ரத்னகிரியை மையமாக வைத்து காற்றை குவித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அரபிக்கடலோர மாநிலங்கள் முழுவதுமே பருவமழையை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில ஒடிசா கடலோரம் ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது என்று ஏற்கனவே அறிவித்தோம். ஒடிசா கடலோரம் ஒன்றும் ஆந்திர பிரதேச கடலோரம் என்றும் என்று சொல்லியிருந்தோம். ஆந்திர பிரதேச கடலோர நிகழ்வு தான் மகாராஷ்டிரா போயிருக்கு. ஒடிசா கடலோர நிகழ்வு அப்படியே நீடித்துக் கொண்டிருக்கிறது வளிமண்டல சுழற்சியாக. இந்த நிலையில ஒடிசா நிகழ்வானது காற்றை கொஞ்சம் தீவிரமாக ஈர்க்க இருக்கிறது. ஆக மகாராஷ்டிரா கரையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று ஒடிசா நிகழ்வு தீவிரமடைய போகிற காரணத்தினாலே, ஒடிசா நிகழ்வு தீவிரமடையணும்னா காற்றை ஈர்க்கும், அவ்வளவுதான். அது ஒரு பரந்த வடிவில ஈர்க்கும். அதாவது இதுவரைக்கும் மகாராஷ்டிரா வழியாக குவிந்து கொண்டிருப்பது இனிமேல் கர்நாடகா, கேரளா வழியாகவும் குவிய தொடங்கும். தமிழ்நாடு கர்நாடகாவின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மோதத் தொடங்கும். அது கணவாய் பகுதிகள் ஊடாக தமிழ்நாடின் ஊடாகவும் பயணிக்க செய்யும். இதுதான் வரக்கூடிய நாட்களோட வானிலை அமைப்பு. இதனால வரக்கூடிய நாட்கள் மழை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு அதாவது இந்த ஜூன் ஜூன் 14ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் உட்பட அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு ஆங்காங்கே மழை இருக்கும். அதாவது கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய, அதாவது காற்று எப்படி வருதுன்னா தென்மேற்கிலிருந்து வடகிழக்காக போகிறது. அப்ப இந்த கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா காற்று நுழையாத பகுதி வழக்கமா அப்படியே மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, சிவகங்கை, ராமநாதபுரம் தான் இருக்கும். காற்று நேரடியாக கிழக்கு நோக்கி பயணித்தா, காற்று வடகிழக்கு நோக்கி பயணிக்கிற காரணத்தினாலே, மேற்கு வங்கம் ஒடிசா நோக்கி பயணிக்கிற காரணத்தினாலே காற்று மறைக்கப்படும் பகுதி எதாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலை, திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தோட வடக்கு ஓரம் மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால். இதுதான் மயிலாடுதுறையை விட காரைக்காலுக்கு கொஞ்சம் காற்றோட போக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். தெற்கு காற்றும் ஆழ்கடல்ல அப்பால் போகும். ஆனால் நீண்ட ஒரு பரந்த ஒரு சுழற்சியாக இருக்கிற காரணத்தினாலே தெற்கு காற்று கோடியக்கரையை முனை தொடாமல் இலங்கைக்கு கிழக்கு புறமாக அந்தமான் கடற்பகுதிக்கு சென்று மியான்மர் கரையோரமாக ஒடிசாவிற்கு வரும். அதனால தெற்கு காற்று வரத்தும் குறைவாக இருக்கும். மேற்கு காற்றோட வழித்தடமும் பாலக்காட்டில் நுழைவது நேரடியாக கந்தர்வ கோட்டை வராமல் பாலக்காட்டில் நுழைவது நாமக்கல், கடலூர் என்று இருக்கும். நாமக்கல், கடலூர் மற்றும் மயிலாடுதுறை வடக்கு பகுதியாக இருக்கும் என்பதனால காற்று மறைக்கக்கூடிய பகுதியாக திண்டுக்கல், புதுக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டத்தோட அதாவது நத்தம் பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தோட பொன்னமராவதி பகுதி மற்றும் சிவகங்கை மாவட்டத்தோட தேவக்கோட்டை, காரைக்குடி, பிள்ளையார்பட்டி பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, அதே போல டெல்டா மாவட்டங்களின் தெற்கு மற்றும் மத்திய பகுதி, அதாவது பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் இடைப்பட்ட பகுதி, அதே போல முத்துப்பேட்டை, திருவாரூர் இடைப்பட்ட பகுதி, வேதாரண்யம், காரைக்கால் இடைப்பட்ட பகுதி, இந்த பகுதிக்கு இன்றைக்கு மழை இருக்கும் மாலை இரவிலே. அடுத்து இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் மழை மறைக்கக்கூடிய பகுதி, சேலம் மாவட்டத்தின் பகுதிகள். வழக்கமாக நீலகிரி மாவட்ட பகுதி மறைச்சதுன்னா அது அப்படியே எங்க இருக்கும்னா ஈரோடு வடக்கு தான் இருக்கும். ஆனால் இப்பொழுது காற்றோட வழித்தடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பாலக்காட்டு கணவாய் நாமக்கல் போகும் என்பதனால ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியை மறைக்கக்கூடிய பகுதியாக, நீ கர்நாடக எல்லையோர மலைப்பகுதியோட தடுக்கக்கூடிய பகுதி எதாக இருக்கும்னா அனைத்து வட உள் மாவட்ட பகுதி, வடகடலோர பகுதி. ஆக இன்றைக்கு மழை எதிர்பார்க்கக்கூடிய பகுதி அனைத்து வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதி மற்றும் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு மற்றும் மத்திய பகுதிகள் மற்றும் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி, அப்படியே கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை தென்மேற்கு பருவமழையும் சீராக இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த இடிமழைங்க. நாளைக்கு இடிமழை இருக்காது. நாளை ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி காற்றை கொஞ்சம் கூடுதலாக கர்நாடகா, கேரளா வழியாக ஈர்க்கும் என்பதனால தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை பொழிவு நாளையிலிருந்து 3 நாட்களுக்கு வலுக்க போகிறது.
கணவாய் பகுதிகளில் சாரல் மழை நுழைய போகிறது. இன்றே நுழையும், நாளையிலிருந்து உறுதியாக நுழையும். 15, 16, 17 3 நாட்களும் கேரளா, கர்நாடகாவிலும், குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், வயநாடு, குடகு மற்றும் தமிழ்நாட்டின் நீலகிரி, வால்பாறை மற்றும் தேனி, கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் வலுத்த பலத்த மழை இருக்கும். அதே போல மேற்கிலிருந்து வரக்கூடிய சாரல் கணவாய் பகுதிகளில் நுழைந்து, அதாவது பாலக்காட்டில் நுழையும் சாரல் அது மணப்பாறை வரைக்கும் சாரலை கொடுக்கும். அதையும் தாண்டி திருச்சி மாவட்ட பகுதியையும் தாண்டி தஞ்சாவூர் வரைக்கும் தூறலையும் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை கொடுக்கலாம். நாளையிலிருந்து 3 நாட்களுக்கு வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும். அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் விழும். மைசூரில் நுழையக்கூடிய சாரல் அது மைசூரை தாண்டி பெங்களூரு மற்றும் கிருஷ்ணகிரி, தர்மபுரியையும் தாண்டி திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் வரைக்கும் சாரல் வரும். அதே போல தேனியில் நுழையக்கூடிய சாரல் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியையும் தாண்டி மதுரை மாநகரையும் தாண்டி சிவகங்கை மாவட்டம் வரைக்கும் சாரல் வரும். சிவகங்கை மாவட்ட கிழக்கு பகுதிக்கு எட்டுவது கடினம். மேற்கு பகுதி அதாவது மதுரை மாவட்ட எல்லையோரம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட எல்லையோரம், திண்டுக்கல் மாவட்ட எல்லையோரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தோட மேற்கு பகுதியில் சாரல் வரும். அதே போல முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிக்கு கனமழை. அதே போல தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட சாரல், அதாவது குற்றாலம், செங்கோட்டை, புளியக்குடி, கிருஷ்ணாபுரத்தில் வழியாக அது தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு, கடம்பூரையும் தாண்டி விளாத்திக்குளம் வரைக்கும் சாரல் எட்ட வாய்ப்பு இருக்கிறது. அதே போல கன்னியாகுமரியில் பெய்யக்கூடிய தென்மேற்கு பருவமழை ஆரல்வாய்மொழியை தாண்டி ராதாபுரம் வரைக்கும் சாரல் வர வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு ஒரு நாள் வெப்பச்சலன இடிமழை வங்கக்கடலோரம் வரைக்கும். நாளை வங்கக்கடலோரத்திற்கு வெப்பச்சலனம் ஏற்படும் அளவிற்கு வெப்பம் உயராது. மதியத்தில் வெப்பம் உயர்ந்தாலும் அது உடனடியாக தூறலாக சாரலாக பெய்யும் மழையாக இருக்கும். மேற்கிலிருந்து வரக்கூடிய சாரல் எந்த அளவிற்கு கிழக்கே வரும் என்பதை அன்றைக்கு அன்றைக்கு உள்ள காற்றோட வேகத்தை பொறுத்து அமையும். இருந்தாலும் 3 நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை காத்திருக்கிறது. கணவாய் பகுதிகளில் சாரல் மழை, மிதமான மழை, சற்று கனமழை இருக்கும். காற்று பகுதிகளுக்கும் சாரல் மழை தாண்டி பாதி மாவட்டங்களுக்கு நல்ல மழை மேற்கே கிடைக்கும். அந்த மழைப்பொழிவு சாரல் தூறல் நனைக்கும் மழை லேசான மழையாக பரவலாக இருக்கும், அனைவருக்குமாக இருக்கும். வங்க கடலோரத்திற்கு மேகமூட்டம் வரும், அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் விழும். இதுதான் வரக்கூடிய 15, 16, 17ஆம் தேதி வானிலை. நீலகிரி, வால்பாறை, கன்னியாகுமரி, தேனி மாவட்டங்களுக்கு கனமழை. தேனி முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, திருப்பூர் மாவட்டத்தோட அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, மறையூர் பகுதி மற்றும் வால்பாறை, அதாவது சின்ன கல்லாறு பகுதியெல்லாம் நல்ல கனமழை காத்திருக்கு. நம்பர் 1 இடத்தை பிடிக்க போவது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளும் நீலகிரி மாவட்ட பகுதியும். அடுத்த இடம் வால்பாறை, அடுத்த இடம் தேனி, அடுத்த இடம் கன்னியாகுமரி என்று அமையும். ஆக வானிலை அடுத்தது 17ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சீராக லேசாக இருக்கும், பெரிய அளவிலே இருக்காது. காரணம் என்னவென்றால் ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சுழற்சி வட மாநில பகுதியை நோக்கி நகர்ந்துவிடும் என்பதனால கேரளா வழியாக நுழைந்து கொண்டிருக்கக்கூடிய காற்று திசை மாறிவிடும். கர்நாடகாவிற்கு வடக்கே மகாராஷ்டிரா, கோவா, மேற்கு குஜராத் வழியாக நுழைய தொடங்கினோம். இருந்தாலும் அங்கே பாகிஸ்தான் எல்லையோரத்தில் உயரழுத்தம் நீடிக்கிற காரணத்தினாலே உடனடியாக பருவமழை பாகிஸ்தான் எல்லையோரம் எட்டாது. அந்த காற்று சுழற்சி செயலிழந்த பிறகு புதிய நிகழ்வு இந்த மாத இறுதியில் உருவாகி மீண்டும் தென்மேற்கு பருவமழையை மாத இறுதி நாட்களிலே தீவிரப்படுத்தும். இப்படி ஜூலையிலும் 4 நிகழ்வுகள் இருக்கிறது. நல்ல மழை ஜூலையில் காத்திருக்கிறது. ஆக வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் மற்றும் இதர பணிகளை செய்திடுங்கள். அப்டேட்ஸ் பார்த்து திட்டமிடுதல் அவசியம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.